வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah காசை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Bismillah cars எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம ஆஃபீஸ் இருக்கிற இடம் வேலூர்லேருந்து tiruvannamalai போகிற Santhavasal ங்க. Santhavasal மட்டும் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. வீடியோவில் வந்து Bismillah Cars Doctor Shithikனு வரும், அதுதான் என் வீடியோ. வேறு வீடியோலாம் எந்த இல்லை, எந்த நினச்சி பார்க்காதீங்க. எந்த வேறு வேறு ஆள் வேறு. நம்ம Bismillah cars இருக்கிற இடம் நம்மளது ஒரே இடம் Santhavasal மட்டும் தான். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சூப்பராக இருக்கிற வண்டி உங்களுக்கு கம்மி ரேட் தரேன், லோ பட்ஜெட் தரேன். A C, power steering, power window, central lock, alloy wheel, A B S brake, air bag with air பேக்கோட வந்துடும். உங்களுக்கு ஹேர் பேக்கோட இந்த ரேட்டுக்கு Tamil Nadu வில் யாருமே தர மாட்டாங்க. சர்ச் பண்ணிட்டு கூட வாங்க. ஏன்னா நம்ம கொடுக்குறோம், சுத்தமாக கொடுக்குறோம். சுத்தமாக கொடுக்குறனால தான் நம்மளுக்கு சேல் ஆகுது. நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் வண்டியில் இருக்கும். வண்டி ஷெவர்லெட் ஆவியா என்ன, இதுக்கு ஸ்பார்க்குக்கு அது மாதிரி சாண்ட்ரோக்கு வர இன்ஜின் தான். பெட்ரோல் வண்டி. ஆனால் வண்டி வந்து ஐ டுவெண்ட்டி மாரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. வண்டியை same A to Z I டுவெண்ட்டியை பார்க்குற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு டயர்லாம் பாருங்கள், டயர்லாம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரெண்டே ஓனர் தான். லோ பட்ஜெட்னா அஞ்சு ஓனர் ஆறு ஓனர் வண்டியெல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். ரெண்டு ஓனர் வண்டி இன்றைக்கி ஹேர் பேக் கூட கொடுக்குறேன். Tamil Nadu ல கொடுக்காத ரேட் கொடுக்குறேன். சூப்பராக இருக்குங்க வண்டி, பக்கா கண்டிஷனு. அதுவும் நைன் இன்ச்சு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீனே பதினாறாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீனு, நாலு பவர் விண்டோ, ஏசி எல்லாமே வந்துடும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. Bismillah cars பார்க்குறோம் நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேருக்கு பெஸ்ட் ப்ரைஸாக லோ பட்ஜெட்டில் இந்த வண்டி இருக்குது. அதேமாதிரி இன்னொரு சாண்ட்ரோ ஒன்று இருக்குங்க நம்மள்ட்ட. இன்னொரு சாண்ட்ரோ லோ பட்ஜெட்டில் இருக்குது. இன்னொரு சாண்ட்ரோ, ரெண்டு சாண்ட்ரோ இருக்குது. டாடா மான்சா இருக்குது. செடான் டைப்பில் டாடா மான்சா ஒன்று இருக்குது. ஸ்காலா இருக்குது, ஜஸ்ட் இருக்குது, இன்னொரு ஜஸ்ட் இருக்குது. இந்த சைலோ அட்வான்ஸ் ஆயிடுச்சு. கா காலையிலே என்ஜாய் கொடுத்துட்டேன். அது சொல்கிற வீடியோ போயின்னு இருக்குது. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். என் சேனலை பார்த்து என்னை மதித்து வர எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதேமாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் இருக்கும். இன்ஜின் சுத்தமாக இருக்குங்க. கம்மி பட்ஜெட் தானே, இன்ஜின் சரி இருக்காது. அது மேலே வார்த்தைக்கெல்லாம் இங்கே இடம் இல்லை. ஒரு பெட்ரோல் வண்டி நல்லா மைலேஜ் கொடுக்கும். மாடல் ரெண்டாயிரத்தி ஒம்பது லாஸ்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது லாஸ்ட்டு. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரெண்டே ஓனர் தான். ஷவர்லெட் ஆவியா சூப்பராக இருக்குங்க. அலாய்விலேருந்து ஏசிலேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. வித்த ஹேர் பேக்கோட வந்து உங்களுக்கு ஹேர் பேக் வரது லோ பட்ஜெட்டில் கொடுக்கவே மாட்டாங்க. பெஸ்ட்டாக கொடுக்குறேன். கஸ்டமர் கேட்கறது வேறங்க. அவர் ஒன்று எண்பத்தஞ்சு கேட்குறாரு. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. ஒன்று எழுபத்தஞ்சு முடிச்சு கொடுக்குறாரு. ஏன் சப்ஸ்கிரைபருக்காக நான் உடைக்கிறேன். ஒன்று அறுபதை உடச்சி ஒன்று ஐம்பத்தி ஏழுங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறேன். வாங்க, கண்டிப்பாக இந்த வண்டி உடைய மாட்டீங்க. ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஹேர் பேக், alloy wheel எல்லாமே வந்துடும். சென்ட்ரலாக வந்துடும். கிலோமீட்டரும் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கிலோமீட்டரும் கம்மியாக ஒன்று வண்டி தான். இன்ஜினை காமிக்கிறேன், சுத்தமாக இருக்கும். சுத்தமாக எல்லாம் கொடுக்க மாட்டோம். பக்கா கண்டிஷன் வண்டி. ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். நல்லா இருந்தா எடுங்க. கம்மி அஞ்சு லட்ச ரூபா வண்டியா ஒரு லட்ச ரூபா வண்டியாலாம் எனக்கு வேலை இல்லை. எனக்கு எல்லாமே நல்லா இருக்கணும். Bismillah காசுல கொடுத்தோமா நல்ல பொருள் கொடுக்கணும். அதனால தான் இதை பாருங்கள், நாலாயிரம் வண்டிக்கு மேலே கொடுத்துருக்கேன். என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கேன். சோல்டட் வீடியோ எத்தனை வண்டி விற்றனோ அத்தனை வண்டி இது வீடியோ இருக்கும். சும்மா வாய் பேச்சில் சொல்லிட்டு ஒரு வீடியோ காமிச்சிட்டு நான் வித்தேன்னு சொல்கிறதுலாம் நம்ம இல்லை. கரெக்டாக வண்டி வித்தனா மட்டும்தான் வித்தன்னு வரோம். சும்மா தெருவில் போகிறதுலாம் நம்ம காமிக்க மாட்டோம். இருக்கிறது கரெக்டாக காமிப்போம். பக்கா கண்டிஷனில் இருக்குது. பாடியிலேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு முடிச்சு தரேன். ஒன்று எண்பத்தஞ்சு கேட்குறாரு, நான் வாங்கி தரேன். வாங்க நேரில் வாங்க. பக்காவாக இருக்குது. இன்ஜினை பார்க்கலாம். Bismillah cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் சேருங்க. இதை பாருங்கள், இன்ஜினை ஸ்டிக் எடுத்தாச்சுங்க. ஆயில் இருக்கா பார்த்துங்க. ஆயில் லெவல்லாம் கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருக்கனால தாங்க என்கிட்ட விற்கிது. இதை போட்டேன் போட்டு அஞ்சு மணி நேரத்தில் இந்த ஜைலோ அட்வான்ஸ் வாங்கினேன். கொடுக்குற போல் சுத்தமாக கொடுப்போம், தெளிவாக இருக்கும். இதை பாருங்க, நானே ரேஸ் பண்ணி காமிக்கிறேன். பக்காவாக இருக்குங்க. அதை விரல் வைக்கிறேன். இந்த பாருங்க, இங்கே வரும் பாருங்க. சாண்ட்ரக்கு எப்படி இருக்கோ அதே தாங்க. சுத்தமாக இருக்குங்க, அடிக்காது. கம்மி பட்ஜெட் கொடுத்தாலும் நான் நல்ல பொருள் தான் கொடுப்போம், இல்லை கொடுக்க மாட்டேன். என் மக்களுக்கு நான் எனக்கு எப்படி தரணும்னு தெரியும். இதை பாருங்க, ஒரு லோ பட்ஜெட்ல எவ்வளோ சுத்தமாக காமிக்கிறேன் பாருங்க. ரேடியேட்டர் காமிப்பேன். ரேடியேட்டர் பாருங்க, பெட்ரோல் வண்டி ஓப்பன் பண்ணி மூடிய காமிக்கிறதே நிறைய பேர் பாருங்க. சுத்தமா இருக்கு. இதை நானே கையில ரேஸ் பண்றேன் பாருங்க. தெளிவா இருந்தா கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. ஒரு லோ பட்ஜெட்ல பெஸ்டா எடுத்துன்னு போங்க. உள்ள லைட் செட்டிங்லாம் பாருங்க, பக்காவா இருக்கும். தெரியுதுங்களா? நாலு பவர் விண்டோ, Central lock எல்லாமே வந்துடும். உள்ள லைட் பாருங்க. லோ பட்ஜெட்டா ஹை பட்ஜெட்டா அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லைங்க. எல்லாமே நல்ல பொருள் கொடுக்கணும். இந்த பாருங்க, ஒரிஜினாலிட்டி காமிக்கிறேன் பாருங்க. தெரியுதுங்களா? எவ்வளோ ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு பாருங்க. இது மாதிரிலாம் இருந்தால் ரெண்டே கால் விற்கிறாங்க. கஸ்டமர்கிட்ட ஒன்று எழுதி பேசி நிற்க வச்சு ரெண்டே கால்னு தள்ளுறாங்க. நம்ம அப்படிலாம் தள்ள மாட்டோம். ஓப்பனாக காமிக்கிறேன். நல்ல பொருள் கொடுக்குறேன், நல்ல வண்டியாக கொடுக்குறேன். மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. ஹேர் பேக் பாருங்க, தெரியுதுங்களா? ஹேர் பேக் இருக்கிறது. ஹேர் பேக்கோட யாருங்க தராங்க? ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு நீங்கள் தமிழ்நாடே சுற்றினாலும் ஹேர் பேக்கோட வண்டி வராது. நான் கொடுக்குற ரேட்டுக்கு இது கமெண்ட் பண்ணுங்க எப்படி கொடுக்குறேன்னு. ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல வண்டி Bismillah cars வந்திருக்கு. பத்து வருஷம்னாலும் இந்த மாதிரி வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நல்லா இருக்குது. ஏன்னா இன்ஜின்லேருந்து பாடியிலேருந்து எல்லாமே அதை பாருங்கள், அந்த ஒரிஜினாலிட்டி எல்லாமே இருக்குது. பக்காவாக இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனு, ஒரு தெளிவான வண்டி. இதை பேக் சைடு பாருங்கள், என்னங்க இருக்குது? ஐ டுவெண்ட்டி ரேஞ்சுங்க இது. ஐ டுவெண்ட்டிலாம் இன்றைக்கி போனால் மூணு ரூபா போகணும், ரெண்டு எண்பது போகணும். அந்த ரேஞ்சுக்கு சேம் அதேமாரி வண்டி லோ பட்ஜெட் தர நல்லா இருக்குது. ஹேர் பேக்கோட இருக்குது. அது டச் ஸ்க்ரீன் சொன்னாங்களே அதுவும் இருக்குது, அதுவும் காமிக்கிறேன். ஏன்னா ஃபுல் ஆப்ஷனு சொல்லின்னு இருக்க வார்த்தையே இல்லை, எல்லாமே இருக்குது வண்டியில். இதை பாருங்கள், அந்த ஒரிஜினல் பஞ்சிங்கு கரெக்டாக இருக்குங்களா? நாலு டோருமே இதே மாதிரி தான் இருக்கும். சுத்தமாக இருக்கணும். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பேன். டயர் பாருங்கள், டயர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாங்க. சுத்தமாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ரேட்டு ரொம்ப நெகோஷியபிள்லாம் ஆகாது. ஏன்னா இது ஒரு ஃபிக்ஸட் ரேட் மாதிரி தான். ஏன்னா நம்ம கோட் பண்ணிக்கிறது கம்மிங்க. இதில் இதில் பார்த்தீங்கன்னா டச்சில் யூடியூப் இருக்குது, எல்லா ஆப்பும் இருக்குங்க. நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம், மேப்பும் போட்டுக்கலாம். கம் நல்ல பொருள் கொடுத்துருக்கோம். நேரில் வந்து பாருங்கள், அவ்வளோ டூப்பர் சூப்பராக இருக்குது. டிக்கியை காமிங்கன்னா பேக்கில் ஒய்ப்பரும் வந்துருங்க உங்களுக்கு. பேக் சைடும் ஒய்ப்பர் வந்துடும். ஒரு ஃபோர்ஸ் டைப்பில் இருக்கும். தெரியுதுங்களா? வண்டி வண்டி பார்க்கறதுக்கே ஃபோர்ஸ் டைப்பில் இருக்கும். வண்டி நிற்காது, அதை மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா நான் ஹை பட்ஜெட் போட்டாலே என்று நிற்கிறது இல்லை. காரணம் என்னென்னா சுத்தமாக கொடுக்குறோம். பிஸ்மில்லா காசுனா நல்லா இருக்கணும்னு எடுத்துக்கிறாங்க. இப்போ பாருங்கள் அந்த ஒரிஜினாலிட்டி யாருமே இப்படி காட்டுறது இல்லைங்க. டயர் பாருங்கள், ஸ்டெப்னி டயர், ஸ்டெப்னி டயரும் ஃபுல் பட்டனுக்கு. பேக்லேருந்து பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். வண்டி ஒரிஜினாலிட்டி அதை நிற்குது பாருங்கள், கரெக்டாக இருக்கும். கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்கும். தெளிவான வண்டி, பக்காவாக இருக்குது. மிஸ் பண்ணாத. சூப்பர்லேருந்து ஃபோர்ஸ் டைப் எல்லாமே வந்துடும். வண்டியே ஒரு ஃபோர்ஸ் டைப்பில் இருக்குது. இதை பாருங்கள், க்ளீனாக இருக்குங்க. எல்லா பக்கமும் அந்த லைட்லாம் பாருங்கள். ஒரு லோ பட்ஜெட்டில் எல்லா சைடும் அதை பாருங்கள். இந்த பக்கம் காமிச்சிடுறேன், எதுக்கு காமிக்கலன்னு பேர். பாருங்கள், சுத்தமாக இருக்குது. நல்ல பொருள், மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இது மாதிரிலாம் பிஸ்மில்லா காசுல என்னைக்குன்னா ஒரு நாள் வரும். ஏன்னா நம்ம வந்து நிறைய வண்டி போடலாம், அது இன்ஜின் சரியில்லாமல் போடணும். அந்த வேலை நம்ம பண்ண மாட்டோம். நல்ல பொருள் வந்தால் மட்டும் தான் போடுவோம். நல்லா இருக்குது வண்டி, சுத்தமாக இருக்குது. சுற்றி இன்னொரு டைம் கூட காட்டுறேன், மிஸ் பண்ணாதீங்க. நல்ல பொருள், லோ பட்ஜெட்டு. விட்டிங்கன்னா அது வித்துரும். பத்து முறை இதை சொல்கிறேன்னா, ஏன்னா என் சப்ஸ்கிரைபர் ரொம்ப வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. கம்மி ரேட்டில் நல்ல வண்டி கட்டும். அதுவும் ஹேர் பேக் கூட வருமா, ஹேர் பேக் கூட வந்திருக்கு. சுத்தமாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி பக்காவாக இருக்குங்க, சந்தோஷமாக கூட இருக்குது. நல்ல பொருள். என் சப்ஸ்கிரைபர் யாருன்னா வந்துட்டு திரும்ப போவீங்க, அதே எனக்கு மகிழ்ச்சி தான். எனக்கு லாபத்தோட நான் நிறைய வண்டி கொடுக்கணும். எனக்கும் லாபம் இருக்கும், லாபம் இல்லாமலாம் இருக்காது. ஆனால் பொருள் நல்லா இருக்கணும், நானும் சம்பாதிக்கணும், எத்தனை மணி சந்தோஷமாக இருக்கணும், பொருள் நல்லா இருக்கணும். பொருள் நல்லா இருந்தால் மட்டும் தான் நிற்க வைப்போம். ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு சூப்பர் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ரேட்டு நெகோசியபிள் ஆகாது, என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் ரெண்டே காலோ இல்லை ஒன்று தொண்ணூத்தஞ்சோ போடல, உடச்சி போட்டிருக்கேன். என்னை நம்பி வரவங்களுக்கு நல்ல வண்டி கொடுக்குறேன், எடுத்துன்னு போங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் தான். பிஸ்மில்லா காசை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை மதித்து இவ்வளோ நேரம் பார்க்குறவங்களுக்கும் நன்றி. கண்டிப்பாக டெய்லியும் ஒன்று போடுவேன், டெய்லியும் கொடுக்குறேன். டெய்லியும் என்கிட்ட வித்துன்னு தான் இருக்கிறேன். மற்ற வியாபாரம்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம வியாபாரம் கரெக்டாக நடக்குது, கரெக்டாக கொடுத்துன்னு இருக்கோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி பொருள் கொடுக்குறேன். இன்ஜின்லேருந்து, டிக்கிலேருந்து, ரப்பர் பீடிங்லேருந்து எல்லாமே காமிச்சிருக்கேன். டயர் கூட காமிச்சிட்டேன், எல்லாம் நல்லா இருக்குது. ரெண்டு ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி ஒம்பது லாஸ்ட்டு, ரெண்டே ஓனரு, ஃபுல் ஆப்ஷன். நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பாருங்க. நன்றிங்க.